நம்மளை எப்ப நம்ம மத்தவங்க மதிப்பாங்க? பெரிய ஆள் ஆனா சொல்லுங்க. இப்போ நம்மளை ஒருத்தர் மதிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்கணும்ல. மாணவர்களுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, இல்ல வந்துக்கூடிய எல்லாருக்கும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் என்னன்னா நம்மளை மதிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன இருந்தா நம்மளை மதிப்பாங்க. ஆ? படிப்பு வேற, காசு வேற, பதவி இல்ல வேற சொல்லினே போலாம் இல்லைங்களா? மனிதனுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுவதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நீங்க பணம் இருந்து, பதவி இருந்து, சொத்து இருந்து, எல்லாம் இருந்தும் நம்ம கிட்ட ஒழுக்கம் இல்லாம சில தீய பழக்கத்துக்கு நம்ம அடிமையாயிட்டோம் அப்படின்னா பேருக்கு ஒண்ணா நம்மளை கையெடுத்து கும்பிடுவாங்க, பேருக்கு ஒண்ணா மரியாதை கொடுப்பாங்களே தவிர்த்து நம்ம போன பின்னாடி நம்மளை பத்தி என்ன பண்ணுவாங்க? அப்போ இன்னைக்கு ஒருத்தர் வாழ்க்கையில உயர்றாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை நம்முடைய பெற்றோர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்ததன் விளைவாக, இன்னைக்கு நாங்க எடுத்ததன் விளைவாக, நீக்கி இருக்கக்கூடிய இந்த வருங்கால பன்னிரெண்டாவது படித்து அடுத்த தலைமுறைக்காக வரக்கூடிய நமது வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க ஒழுக்கமா இருந்தீங்க அப்படின்னா உங்க அப்பா அம்மா தலை நிமிர்ந்து நடப்பாங்க. நீங்க ஒழுக்கம் தவறினால், நீ என்ன படித்து முதல் மார்க் எடுத்திருந்தாலும், என்ன தவறு இருந்தாலும், என்ன செஞ்சிருந்தாலும் ஒழுக்கம் குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா, ஏன்னா பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையில எனக்கு தமிழ் வாத்தியார் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, தேர்ட்டீன் டு நைன்டீன் இந்த டீனேஜ் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னவோ யோசிக்க வைக்கக்கூடிய வயசு. மத்தவன் என்ன பண்றானோ அதை செய்யக்கூடிய செய்யக்கூடிய எண்ணம் வரும். மத்தவன் இன்ஜினியரிங் போறான்னா நம்மளும் இன்ஜினியரிங் போகணும்னு தோணும். மத்தவன் கலெக்டர் ஆகணும்னு நினைச்சாலும் நம்மளும் கலெக்டர் ஆக தோணும். மத்தவன் வந்து உட்காந்து சீட் ஆனாலும் நம்மளும் சீட் ஆகணும்னு தோணும். மத்தவன் ஸ்கூட்டர் வாங்கி அப்படி ஸ்டைலா ஒரு வண்டியில ஓட்டினானா, ஒரு சக்கரத்துல ஓட்டினானா நம்மளும் வந்து அதே மாதிரி ஓட்டணும்னு தோணும். அப்ப மத்தவன் என்ன பண்றானோ அதை செய்யறதுக்கு நம்மளுக்கு தோணும். அதுக்குதான் சொல்லுவாங்க, நீ யார் என்பதை சொல்லாதே, உன்னுடைய நண்பரை காட்டு, உன்னை பத்தி சொல்றேன்னு சொன்னாங்க. அப்ப என்னன்னா, நாம யார் கூட இருந்தாலும் நம்முடைய ஒழுக்கத்தை தவறாமல் நீங்கள் ஒழுக்கமாக இருந்து எதிர்காலத்திலே உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வர வேண்டும் என்ற ஒரு க-, ஒரு முக்கியமான கருத்தை மட்டும் கூறிக்கொண்டு நன்றியுரையாக வரும்போது நான் மீதி சொல்கின்றேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சந்திரமௌலி அவர்களுக்கு நன்றி கூறி டீ இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா welcome.